கணேசாய நமக. முருகாசரணம். எனக்கு வயதாகிவிட்டதா? அமைதியாகிவிட்டாய், எப்போதும் இருப்பது போல் இல்லை என்று எல்லோரும் சொல்கிறார்கள். வயது என்னை மாற்றவில்லை. I think it is wisdom. மற்றவர்களை சந்தோஷப்படுத்த முயற்சிப்பதில்லை. எனக்கு நானே என்னை நேசிக்கத் தொடங்கிவிட்டேன். என்னை அலட்சியம் செய்தவர்கள், தேவையற்ற ஞாபகங்கள், இடங்கள் எல்லாவற்றிலுமிருந்து வெளியே வந்துவிட்டேன். Because I deserve peace. இரவுகளில் பொழுதை கழிக்க வெளியே சுற்றுவதில்லை. அன்போடும் வீட்டில்
இருப்பதே போதுமானதாக இருக்கிறது. வயது என் வேகத்தை குறைக்கவில்லை. உண்மையில் இயற்கையோடு பறவையின் சங்கீதம், விடியல் என உலகை நோக்கும் நோக்கும் பார்க்கும் பார்வை மாறிவிட்டது. காலையில் சீக்கிரம் எழுந்து விடுகிறேன். ஏன்? ஒவ்வொரு நாளும் இந்த வயதில் இறைவன் எனக்கு கொடுத்த வரம். அமைதியாக இருக்கிறேன். மற்றவர்கள் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. சொற்களை தேவையானால் மட்டும் உபயோகிக்கிறேன். No, I am not getting old. I am becoming myself. I am healing. I am growing. I am learning to love the life I live. One quiet, beautiful moment at a time. மனதை கவர்ந்த பதிவு. ஆங்கிலத்தில் இருப்பதை தமிழாக்கம் செய்திருக்கிறேன். நன்றி.